Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு டேஸ்டியான ஊறுகாய் பார்க்க போகிறீங்க. இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு வந்து அடுப்பு தேவை கிடையாது. மெயினாக பார்த்திங்கன்னா வெயிலில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியாக வித்தின் வந்து 15 to 20 மினிட்ஸில் இந்த ஊறுகாய் வந்து பண்ணி முடிச்சிடலாம். இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்றதை வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Aavakkai Oorugai எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மரத்தில் பறிச்ச காயில தான் நான் வந்து ஊறுகாய் போட போறேன். இந்த மாதிரி காயை வந்து எடுத்துட்டு நல்லா வந்து அலம்பிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நறுக்கி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் அளவுக்கிட்ட ஃபேன் காற்றுல அப்படியே வந்து ஒரு துணி போட்டு இந்த மாதிரி அப்படியே உணர்த்தின மாதிரி இப்படி பரத்தி விட்டாச்சு. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதாவது இந்த மாதிரி காய் நறுக்கின உடனே உள்ளுக்குள்ள ரொம்ப ஈரமாக இருக்கும் இல்லையா, அந்த ஈரப்பதம் எல்லாமே கொஞ்சம் காற்றுல வந்து இழுத்துட்டு இந்த துணி வந்து அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா கரெக்டாக ஆகிடும். ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட நமக்கு வந்து ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி மெத்தட் பண்ணுறோம். லேசாக நம்ம உள்ளுக்குள்ளெல்லாம் இந்த ஈரம் இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய் நல்லா அலம்பிட்டு நம்ம இந்த மாதிரி நறுக்கும்போது மேல் ஈரம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் கொஞ்சம் இந்த மாதிரி இதில் இருக்கிற ஈரப்பதமும் ஃபேன் காற்றுல இழுத்துக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு 2-3 மணி நேரம் கிட்ட நம்ம இந்த மாதிரி உலர்த்தியாச்சு. இப்போ ஊறுகாய் எப்படி போட போகிறோம், அதுக்கு என்னென்ன சாமான் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போடும்போது பார்க்கலாம். இப்போ நாம எப்படி போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி காய் தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம மரத்தில் பறித்த காய் தான் இது. இது ஒரு மாதிரி நீட்டு காயும் இல்லாமல் குண்டு காயும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான ஒரு காயில் இருக்குது. நல்லா வந்து கல் மாதிரி இருக்குது. இந்த காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இதில் தான் வந்து நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எவ்வளோ மாங்காய் எடுக்கிறோமோ, எந்த கப்பால் 6 கப் மாங்காய் எடுக்கிறோமோ அதால் 1 கப்பு அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் வந்து வெந்தயமும் அதே மாதிரி 1 கப் வெந்தயத்தை எடுத்து மிக்சியில் வந்து லேசாக ஒரு 2 திருப்பு திருப்பிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கோட்ஸாக வச்சுருக்கேன். முழு வெந்தயமாக போடும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஊறுறதுக்கு அதிக டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப பவுடர் பண்ணாமல் லேசாக ஒரு 2 திருப்பி திருப்பி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக அந்த ஸ்டேஜில் இருக்குது. எல்லாமே இந்த கப்பால் அளந்து அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நான் வந்து இந்த மாதிரி திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பால் அளந்து தனி மிளகாய் பொடியும் வேற ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன். அதே கப்பால் ஒரு கப்பு அளந்து கடுகை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி அதையுமே ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கப்பாலேயே மாங்காய் எடுக்கிற கப்பாலேயே ஒரு கப்பு அளவுக்கு கல் உப்பு எடுத்து அதை அப்படியே முழுசாக போடாமல் மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஓட்டிட்டு பவுடர் பண்ண மாதிரி போட்டிருக்கேன். அதுக்காக சால்ட்டு போடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, சால்ட்டு வேண்டாம். கல் உப்பு போடும்போது தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி ஒரு கப்பு அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எண்ணெய் மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தேவைக்கேற்ப விட்டுக்கலாம். எல்லாமே 6க்கு 1 அந்த மாதிரி நமக்கு கணக்கு. 6 பங்கு மாங்காய் அப்படின்னா இது எல்லாம் ஒவ்வொரு கப்பு இருக்கணும். எண்ணெயும் அதே அளவுக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கிற போது சீக்கிரம் ஊறும். கொஞ்சம் மாங்காய் வந்து எல்லாமே சேர்ந்து இதெல்லாம் பவுடர்லாம் போடுறதுனால நமக்கு கலர்றதுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எண்ணெய் மட்டும் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்து போட்டுக்கலாம், நம்ம சௌரியம் தான். இப்போ வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா வந்து எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட பெருசான கண்ணாடி பவுலோ இல்லை கல்ச்சட்டி இப்போ இல்லை, அதனால நான் வந்து இதில் தான் போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதில் ஒரு 2 கப் அளவுக்கு நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். ஃபுல் மாங்காயும் ஒன்றா கொட்டிட்டு அது மேலே நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணுற போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணுறோம்னா பெரிய அகலமான ஒரு டப்பு மாதிரி எடுக்கணும், அப்போ தான் நம்மளால் கலர முடியும். அப்படி போட்டாலும் கூட இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து 2 கப்பு இதில் போட்டிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் இதில் வெந்தய பொடி, அதே மாதிரி கடுகு பொடி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உப்பும் போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு ஒவ்வொரு பார்ட்டாக கலந்து கலந்து விட்டுட்டு மேலே மேலே போடும்போது ரொம்ப ஈஸியாக ஈவனாக எல்லாமே நமக்கு கலந்துரும். இப்போ இது மேலே கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு மர கரண்டி இருக்கும் இல்லையா, நம்மள்ட்ட மர தோசை தெளிப்பு இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இதால் வந்து நல்லா நீங்கள் இப்படி பெரட்டி பெரட்டி விட்டுடுங்க. எண்ணெயை விட்டுட்டு நம்ம கலந்து விடும்போது நமக்கு அந்த மிளகா பொடியோட நெடி அடிக்காமல் இருக்கும். ஃபஸ்ட்டு அடி பார்ட்டில் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்ம தாராளமாக விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். ஒரு கப் அப்படிங்கிறது நம்ம 1.5 கப் அளவுக்கு கூட எண்ணெய் விட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஊறுகாய் அப்படின்னாலே பொதுவாக ஊறுகாய் மாங்காய் தொக்கு இதுக்கெல்லாமே கொஞ்சம் அதிகமான எண்ணெய் தான் தேவைப்படும்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம கலரும் போது தான் நமக்கு எல்லாமே ஈவனாக கலக்க முடியும். எல்லாம் மொத்த மாங்காயும் போட்டுட்டு நம்ம அது மேலே எல்லா பொடியும் போட்டு கலக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ மறுபடியும் அதே மாதிரி இது மேலே மாங்காய் போட போகிறோம். திரும்பவும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு 2 கப்பு போட்டிருக்கேன் இல்லையா, இதில் அளந்து தான் 6 கப்பு நான் வச்சுருக்கேன். அடுத்தது 3வது கப்பு. 6க்கு 1, அதுதான் கணக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய கப்பு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொன்று போட்டுக்கோங்க. கொஞ்சம் அகலமான டப்பு மாதிரி உள்ளது தான் நமக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லலாம். நான் மாவுடு போட்ட ஊறுகாயில் ஒரு பிளாஸ்டிக் டப்பில் தான் பண்ணினேன். கொஞ்சம் நமக்கு கலந்து விடுறதுக்கு அது சௌரியமாக இருக்கும். அந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 4-5 நாள் வரைக்கும் நம்ம வந்து தினமுமே காத்தால சாயங்காலம் 2 வேளையும் கலரி கலரி விடணும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்து உங்களுக்கு அந்த உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து வரும்போது கொஞ்சம் ஊறி லேசாக அந்த ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நமக்கு ஒரு வாரம் கிட்ட பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கண்ணாடி ஜாரோ இல்லை நீங்கள் வந்து கல்சட்டியோ பீங்கான் ஜாடியோ என்ன வச்சுருக்கீங்களோ நீங்கள் அதில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம 4 போட்டாச்சு இல்லையா? அடுத்தது இது லாஸ்ட்டாக ஒரு கப் மாங்காய். இதில் நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு டப்பாவுலேயோ பவுல்லையோ இந்த பொடி வைக்கிறதுலையோ இந்த கலர்ற கரண்டிலேயோ எதுலேயுமே ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மீதி பொடியை இதில் மேலே சேர்த்துடலாம். இப்போ இது மேலே நம்ம ஃபுல்லாக எல்லா எண்ணெயுமே விட்டுடலாம். எல்லா சாமானையும் நம்ம ஃபுல்லாக போட்டுட்டோம்.
இப்போ இது மேலே நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்க போகிறேன். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு 1 அப்படிங்கிறத ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் போட்டிருக்கேன் எண்ணெய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே எல்லா மிளகா அப்படிலாம் போட்டு நல்லா இழுத்து ஃபுல்லாக கலரிட்டோம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இந்த டப்பாவில் தான் உங்களுக்கு வந்து போட்டு காமிச்சிருந்தேன். இதில் போட்டு கலரும் போது ஃபுல்லாக அடிகான கலக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் திரும்பவும் எடுத்து இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நான் அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு பிளாஸ்டிக் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதில் போட்டுட்டு ஒரு 4-5 நாள் கிட்ட நம்ம திருப்ப திருப்ப காத்தால சாயங்காலம் 2 வேளையும் இந்த மாதிரி ஈரம் படாத ஒரு மர கரண்டியால் நம்ம வந்து நல்லா வந்து ஃபுல்லாக கலக்கிறதுக்கு இப்படி பண்ணுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். குறுகலான டப்பாவாக இருந்ததுன்னா நமக்கு கலக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அகலமான ஒரு பவுல் இல்லை ஒரு பெரிய டப்பு, நீங்கள் எந்த அளவுக்கு மாங்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமான ஒரு டப்பு எடுத்து பவுல் எடுத்து அதில் வந்து நம்ம சொன்ன இதே ரேஷியோக்கு 6க்கு 1 அப்படிங்கிறத எல்லாத்தையுமே என்னென்ன சாமான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதையுமே நீங்கள் பார்த்துட்டீங்க. எண்ணெய் மட்டும் பார்த்தீங்கன்னா 1 அப்படிங்கிறத 1.5 கப்பாக அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் நான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு இப்போவே பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு எண்ணெயாக தெரியுது பார்த்தீங்களா. இது வந்து நமக்கு கொஞ்சம் ஊற ஊற ரொம்ப ஃப்ரீயாக நல்லா வந்து எண்ணெய் ஜாஸ்தி இருக்கிறதுனால இந்த உப்போடு சேர்ந்து எல்லாமே ரொம்ப சௌரியமாக ஊறுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுனால தான் நான் வந்து 1.5 கப்பு எண்ணெய் எடுத்திருக்கேன். குறைஞ்சது இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு ஒரு 2-3 மாதம் கிட்ட டைம் எடுக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம பண்ணுற போது பார்த்தீங்கன்னா தண்ணி படாமல் கைப்படாமல் ரொம்ப பக்குவமாக பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா 2 வருஷம் ஆனாலும் இந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகவே போகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்க வேண்டாம், வெயிலையும் வைக்க வேண்டாம், அடுப்பில் வச்சு கலர்ற வேலையுமே இல்லை. இந்த மாதிரி சாமான் ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே டைரெக்டாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆவக்காய் ஊறுகாய். இதே மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
ஸோ ஃபைனலி இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ரொம்ப வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் இப்போ. ஸோ அந்த ஸ்பெஷல் சீசனில் இந்த ஊறுகாய் ரொம்ப ஃபேமஸ். நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணலாம். கடையில் இப்போ நம்ம வாங்கும்பொழுது நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் சூப்பராக வீட்டிலே நம்மளால் ரெடி பண்ண முடியும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.